ஒரு பளபளக்கும் வெயில் நிறைந்த காலை, குட்டி மீனு மாமா கரடியின் வீட்டிற்கு வெளியே ஓடி வருகிறாள். மாமா கரடி நேற்றைய வேட்டையில் கிடைத்த ஒரு பெரிய தேன் குடத்தை தன் வீட்டு வாசலில் வைத்து பெருமையாக பார்த்து கொண்டிருந்தது. மீனு தனக்குள் முணுமுணுத்து, அப்பாடி, எவ்வளவு பெரிய தேன் குடம்! ஒரு கரண்டி கிடைச்சா கூட போதும். ஆனா மாமா கரடி கண்ணுல எண்ணெய் ஊத்தி காவ காக்குதே. மாமா கரடி தேன் குடத்தின் மீது ஒரு பெரிய பட்டு போர்வையை போர்த்திவிட்டு அருகே உட்கார்ந்து விசிறி போட்டுக் கொண்டிருந்தது. காட்சி 2. சாக்லேட் தந்திரம். மீனு ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு யோசித்தாள். திடீரென அவள் முகத்தில் ஒரு மின்னல். அவளது பையில் இருந்த ஒரு வண்ணமயமான வாசனை மிக்க சாக்லேட் பார் நினைவுக்கு வந்தது. மீனு சிரித்துக்கொண்டே, மாமா கரடிக்கு தேன் பிடிக்கும். ஆனா தேனை விட சில சமயம் புது விஷயங்கள் அதிகமா ஆசையை தூண்டும்ல. இதுதான் சந்தர்ப்பம். மீனு அந்த சாக்லேட் பாரை பாதியாய் உடைத்து அதன் சிறு சிறு துண்டுகளை தேன்குடத்திலிருந்து சற்று தூரமாக ஒரு பூச்செடியின் பக்கம் கொண்டு போய் வைத்தாள். ஒரு துண்டை வாயில் போட்டு சுவைத்து பெரிய சத்தம் போட்டாள். காட்சி 3. கரடியின் மனமாற்றம். சாக்லேட்டின் புதிய இனிப்பான வாசனை மெதுவாக காற்றுடன் மாமா கரடியின் மூக்கை தொட்டது. மாமா கரடி தன் மூக்கை உறிஞ்சிக் கொண்டு, என்ன இது புதிய வாசனை? தேன் வாசனையா இல்ல, இது ஏதோ இன்னும் இனிப்பா, இன்னும் வித்தியாசமா இருக்கே. மாமா கரடி தன் தேன் குடத்தின் போர்வையை இறுக பிடித்தவாறே சந்தேகத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தது. திடீரென பூச்செடியின் அருகே பளபளக்கும் சாக்லேட் துண்டுகளை பார்த்தது. மாமா கரடி, ஆஹா, இது யாரோ போட்டுட்டு போன புது மிட்டாயா? தேன் தினமும் கிடைக்கும். ஆனா இந்த சாக்லேட் இப்போதான் கிடைச்சிருக்கு. தேன் குடத்தின் மீது இருந்த ஆசையை விட அந்த புதிய சாக்லேட்டின் மீது ஆசை மாமா கரடியின் மனதை திசை திருப்பியது. காட்சி 4. குறும்புக்கார மீனுவின் வெற்றி. மாமா கரடி மெதுவாக எழுந்து ஒவ்வொரு சாக்லேட் துண்டாக எடுத்து வாயில் போட்டுக்கொண்டே பூச்செடிக்கு பின்னால் மறைந்தது. சாக்லேட் சுவையில் அது மயங்கி போனதால் தேன் குடத்தின் மீதிருந்த கவனம் முழுவதும் போனது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய குட்டி மீனு மரத்தின் பின்னால் இருந்து குதித்து வெளியே வந்தாள். மின்னல் வேகத்தில் தேன் குடத்தின் போர்வையை நீக்கி தன் பையில் வைத்திருந்த ஒரு சிறிய பாத்திரத்தில் நிறைய தேனை நிரப்பினாள். மீனு தேனை சுவைத்தவாறே, ஸ்வீட், சாக்லேட்டுக்கு நன்றி. மாமா கரடி சாக்லேட் சுவை முடிந்ததும் தேன் குடத்தின் பக்கம் திரும்பி பார்த்தது. தேனளவு குறைவாக இருப்பதை பார்த்து குழப்பமடைந்தது. மாமா கரடி தொண்டையை செருமியபடி, என்னது, இப்பதானே நிரம்பி இருந்துச்சு? சரி, பரவால்ல, அந்த சாக்லேட் உண்மையிலேயே அருமை. மாமா கரடி மீண்டும் தன் தேன்குடத்தின் அருகே அமர்ந்தது. ஆனால் அதன் கையில் ஒரு பாதி சாக்லேட் பார் இருந்தது. குட்டி மீனு தூரத்திலிருந்து மகிழ்ச்சியுடன் சிரித்துக்கொண்டே தேனை சுவைத்துச் சென்றாள். பிரியன்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.